ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய ஈஸ்வரனும் ஈஸ்வர மதஸ்தரும். சத்குருவே, மாயா சமுத்திரத்திலிருந்து அலைந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற எனக்கு அதிலிருந்து கரையேறுவதற்குள்ள நல்ல மார்க்கத்தை காண்பித்து தர வேண்டி பக்தி விசுவாசத்துடன் கேட்டுக்கொள்கிறேன். அன்புள்ள சிஷியா, மாயா சமுத்திரத்தில் இருந்து எங்கே கரையேறுவதற்குள்ள மார்க்கத்தை காண்பித்து தர வேண்டும்? எல்லாம் வல்ல ஈஸ்வரனிடம் சேருவதற்கு. ஈஸ்வரன் என்று சொல்லப்பட்டது இன்னதென்று உனக்கு தெரியுமா? ஈஸ்வரன் என்பது உலகத்தினுடைய படைப்பு, காப்பு, அழிப்பு, அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் முதலியவற்றின் கர்த்தாக்களாகிய பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் என்கிற இவர்கள் என்று சொல்லுகிறார்கள். அவர்களை பலவிதத்திலும் பல கோயில்களிலும் பிரதிஷ்டை முதலியன செய்து பலரும் சேவித்து கும்பிட்டு பூஜை நைவேத்தியம் செய்து வருகிறார்கள். ஆகையால் இவ்வண்ணமே இருக்கும் என்று யானும் கருதுகிறேன். இவ்வண்ணமே நீ கருதி வந்த போதிலும் ஈஸ்வரனுக்கு சர்வ வியாபகத்துவம், எங்கும் நிறைந்திருக்கும் தன்மை உண்டென்றோ இல்லையென்றோ உனது நம்பிக்கை? ஈஸ்வரன் சர்வ வியாபி, அதாவது எங்கும் நிறைந்தவன் என்றேதான் எனது பூரண நம்பிக்கை. அப்படியாயின் சர்வ வியாபியான ஈஸ்வரனுக்கு நாமமோ ரூபமோ உண்டாவதற்கு இடமுண்டோ? ஈஸ்வரனுக்கு நாம ரூபங்கள் உண்டாகிற போது சர்வ வியாபகத்துவம் உண்டாக இடமில்லை. ஈஸ்வரன் நாம ரூபாதி இல்லாமல் சர்வ வியாபி என்றே நீர் சொல்லுகிறீர். அப்பொழுது ஈஸ்வரன் நம் உள்ளிலும் இருக்கின்றானோ இல்லையோ? ஈஸ்வரனுக்கு சர்வ வியாபகத்துவம் இருப்பதால் நம் உள்ளிலும் இருக்கிறான். நம் உள்ளில் ஈஸ்வரன் இருக்கையில் நாம் ஈஸ்வரன் அல்ல என்றும், ஈஸ்வரன் பிரம்மாவாகும், விஷ்ணுவாகும், மகேஸ்வரனாகும் அல்லது கோயில்களில் பிரதிஷ்டை செய்துள்ள பிம்பங்களில் இருக்கிறதாகும் என்றும் மற்றுமாக சங்கற்பித்து நம்பும்போது நாம் யார்? ஈஸ்வர மதஸ்தரோ அல்லது நிரீஸ்வர மதஸ்தரோ? சர்வ வியாபியான ஈஸ்வரனை எவ்விதம் சங்கற்பித்தாலும் அஃது ஈஸ்வர மதம் அல்லவென்று சொல்லுவதற்கிடமுண்டோ?
ஈஸ்வரன் நம் உள்ளில் இல்லையெனில் நமக்கு ஏதாவது கேட்பதற்கோ காண்பதற்கோ அறிவதற்கோ பேசுவதற்கோ முடியுமா? முடியாது. அதற்கோர் உதாரணம் சொல்லுகிறோம். அதாவது, ஒருவன் செத்தால் பிணமாகிறான். அதற்கு ஏதாவது கேட்பதற்கோ காண்பதற்கோ அறிவதற்கோ பேசுவதற்கோ அசைவதற்கோ முடியுமா? முடியாது. அதற்கு காரணம் யாது? அதில் ஈஸ்வர சைதன்யம் இல்லாததுவே. அதனால் ஈஸ்வர சைதன்யம் இல்லையெனில் நமக்கு யாதொரு உணர்வும் இல்லை. இதோ காணுகிற உலகம் முதலிய யாதொரு நிலைமையும் இல்லை. ஆகையினால் ஈஸ்வர சைதன்யத்தினாலேதான் நமக்கு இவை எல்லாவற்றையும் கேட்கவும் காணவும் அறியவும் இடமுண்டாயிற்று. அச்சந்தர்ப்பத்தில் ஈஸ்வரனே இவை எல்லாவற்றையும் அறிகிறான் என்றே நம்ப வேண்டியது. அவ்விதம் ஈஸ்வரனாயிருக்கின்ற தான் தானல்ல ஈஸ்வரன் என்றும், ஈஸ்வரன் பிரம்மாவாகும், விஷ்ணுவாகும், மகேஸ்வரனாகும், கோயில்களில் உள்ள பிம்பங்களிலாகும் என்றும் மற்றுமாக சங்கற்பிக்கும் போது நம்மை ஈஸ்வர மதஸ்தர் என்று சொல்லக்கூடுமோ? அவ்விதம் ஆலோசித்து பார்க்கும்போது நாம் நிரீஸ்வர மதஸ்தர்கள் ஆகின்றோம். அப்படியாயின் தன்னிலுள்ள ஈஸ்வர சக்தியை வெளியில் விடாமல் எவனொருவன் தன்னிலேயே நிலைநிறுத்துகின்றானோ அவனே ஈஸ்வர மதஸ்தன். ஆத்ம வணக்கம்.